திரு ராமசுப்பிரமணியன், விஜயனுடைய இந்த அரசியல் வருகை என்பது களத்தில் அவர் இறங்கிவிட்டார். என்னென்ன சவால்களை அவர் சந்திக்க போகிறார், யாருக்கெல்லாம் அவர் சவாலாக இருக்க போகிறார், உங்கள் பார்வை?
முதல்ல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அந்த விதத்துல இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது சொல்லி அவருடைய கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி பெயரை சூட்டி வெளியிட பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். முதல்ல நமக்கு நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிக்க வேண்டியது நம் கடமை என்று நான் கருதுகிறேன். அதே சமயத்துல திரு விஜய் அவர்கள் பல பேரை சந்திச்சு இத்தகைய ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அதை பத்தி அவர் ரொம்ப தெளிவாக சொல்ற, எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவர் நிறைய பேரை டிஸ்கஸ் பண்ணி அதையும் அவருடைய 3வது பேஜ் அவருடைய அறிக்கையில அதையும் சொல்றார், நான் பல பேரை சந்திச்சு பேசி அதற்கு பிறகுதான் இத்தகைய முடிவை எடுத்திருக்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே இதற்கு முன்னோடியாக பல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அதாவது முதல்ல அவர் வந்து விஜய் மக்கள் கட்சி இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு பலவிதமான பொது மக்கள் சேவைகளை செய்து பிறகு தொடர்ந்து இப்ப சமீபத்துல மாணவர்களுக்கு உதவி செய்தது, அப்புறம் பொதுமக்களுக்கு உதவி செய்தது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள், தூத்துக்குடிக்கு போனது, இந்த மாதிரி அந்த மக்களுக்கு துயர் துடைக்கிறதுக்காக போனது, இதெல்லாம் அவருக்கு கை கொடுக்கும் என்று நம்புகிறார். அதை தாண்டி அவருக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு சாலிட் பேஸ் இருக்கு ஒரு திரைப்பட கலைஞர் என்ற முறையில. அதே இவர் இப்ப வைக்கக்கூடிய முக்கிய இந்த இது வரத்துக்கு முன்னாடி இவர் திரு விஜய் எண்ணி துணிக அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த தெலுங்கானா எலெக்ஷன் நடந்தது. அப்ப அந்த பவன் கல்யாண் அவர் வந்து தெலுங்கானால போட்டி போடுகின்றார். அந்த போட்டி போட்ட இடம் எல்லா இடத்துலையும் 8 இடத்துல அவர் கண்டெஸ்ட் பண்ணார். எல்லா இடத்துலையும் அவருக்கு தோல்விதான் கிடைத்தது. கம்ப்ளீட்டா அவருக்கு வாஷ் அவுட், எல்லா இடத்துலையும் டெபாசிட்டே போயிடுது. இதை பார்த்துட்டு திரு விஜய் அவர்கள் மறுபடியும் இந்த தேர்தல், இந்த கட்சி இதற்கெல்லாம் வரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயப்பாடு அவருக்கே இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தன. இப்ப அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு ஃபேமா ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார். இப்ப இவருடைய எதிரி என்று பார்த்தால் தற்போதைய நிலைமையில திரு இவர் சொன்னது போல நம்முடைய நண்பர் சற்று முன் பேசினார்
ரவீந்திரன் துரைசாமி,
ரவீந்திரன் துரைசாமி சொன்னது போல அவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னிலைப்படுத்துகிறார், முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. அவருக்கு மிகப்பெரிய அளவிற்கு செல்வாக்கு இருக்கின்றது என்பதை யாருமே மறுக்கவே முடியாது. ஆனால் திரு ஷியாம் சொல்லும்பொழுது பல பல காலத்துல பல இந்த கலைஞர்கள்லாம் வந்தாங்க, அந்த கலைஞர்கள்லாம் வெற்றி பெற்றார்களா அப்படிங்கிறதுல இப்ப நாம அதை பேச முடியாது அப்படிங்கிறார். அது in way he is absolutely right. But at the same time MGR, NTR ரெண்டு பேரை தவிர வேற யாரு பெரிய அளவிற்கு சோபித்து இருக்கின்றார்கள் என்று நீங்க பார்க்கணும். ரெண்டு பேரை தவிர மற்ற யாருமே பெரிய அளவிற்கு சோபிக்கவே இல்லை. அது சிவாஜி கணேசன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர் தான் அவர். அது அப்புறம் பாக்யராஜ், அவர் அந்த ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்தவர். ராஜேந்திர அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள் இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவிற்கு பிரபலமாக இருந்தன. அதை தாண்டி Sarathkumar in his own style அவரும் ஒரு இம்ப்ரெஸ் பண்றதுக்காக கடுமையான முயற்சி செய்தவர். இதை தாண்டி விஜயகாந்த் எடுத்துட்டீங்கன்னா அவர் எஸ், அவர் தனித்து இருந்து போட்டி போட்டு 8% முதல்ல வாங்கிறது. அது எனக்கு I still remember, நிறைய இடத்துல அந்த கணிசமான ஓட்டுகளை பிரித்தவர் என்பவர் அந்த விஜயகாந்த் அவர்கள். யார் பேரை கூட சொல்ல, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் தாம்பரத்தில் இருக்கேன், ஏன்னா இங்க தேமுதிக யாரு அந்த கேண்டிடேட் கூட எனக்கு தெரியாது. ஒரு யார கடைசியில் ஒரு இளைஞர் பார்த்தீங்கன்னா 50,000 ஓட்டு அவர் வாங்கிட்டு போயிட்டார். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அளவிற்கு தேமுதிக அவருக்கு இருந்தது. ஆனால் அது கணிசமாக பின்னாடி குறைஞ்சு போச்சு. இப்ப இன்னும் இருக்கிறது 30 மாசம், அதுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம். இப்ப 2024ல he is not going to contest, he made it very clear. அடுத்து 2026 வரும்பொழுது இது நிறைய மாறுதல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இன்னும் நிறைய சமூக பணி, அதே மாதிரி பொதுமக்கள்கிட்ட சேர்கின்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய ஸ்கீம்ஸை கொண்டு வருவாங்க. அவங்களாம் அதை எடுத்து செல்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இப்பவே நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை செய்வார்கள் என்று நான் உறுதியாக இன்னைக்கு கூட நம்முடைய முதல்வருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று பார்த்தேன், நம்ம செய்த சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்றேன். அதெல்லாம் வந்து என்னைக்கு இருந்தாலும்
இல்லை, இப்போ sir இப்போ ஒரு சின்ன குறி, 2026 தான் தேர்தல் காலத்துக்கு வருகிறோம் என்று சொல்கின்றது.
பீப்புள் will
அவருடைய சவால் என்பது, அவர் போட்டி என்பது திமுகவுக்கு எதிராக களமிறங்குகிறாரா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
கரெக்ட். இப்ப அவருடைய ஸ்டேட்மெண்ட் நீங்க பாருங்களேன், நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மெலிந்த அரசியல் கலாச்சாரம், இது ரெண்டு கட்சிக்கும் பொருந்தும் என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர் சாடுகின்றார், அதிமுகவையும் சாடுகின்றார். ஏன் நிர்வாக சீர்கேடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதே மாதிரி ஊழல் மெலிந்த அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிறது திமுக அதிமுக ரெண்டுத்தையுமே சாடுகின்றார்.
ஆனாலும் கூட ஆட்சியில் இன்றைக்கு திமுக தானே இருக்கிறது, அது ஆளுங்கட்சியை தானே நேரடியாக.
அடுத்தது பாத்தீங்கன்னா இருக்கலாம் இருக்கலாம், இல்ல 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 இப்போ அது திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாரும் அப்படியே பொத்தாம் போது அப்படியே டக்குன்னு இன்னைக்கு இருக்கிறவங்க இவங்க தான், அவங்கள பத்தி தான் பேசுறோம் அப்படிங்கிற நாம எடுக்க முடியாது. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மெலிந்த அரசியல் கலாச்சாரம் அப்படின்னா ரெண்டு பேரையும் குறிப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அவருடைய மனப்பாங்கு அப்படிதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம். இதுக்கும் அப்ப ரொம்ப கிளியரா அது மெசேஜ் is very clear. ஒண்ணு ஜாதி மதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, ஜாதி பிரிவு அப்படின்னு எடுத்தீங்கன்னா பாமக அது வந்து ஒரு ஜாதி கட்சி. என்னதான் நல்ல பிரின்சிபிள்ஸ்லாம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிற்கு அதை பத்தி பேசப்படுவது என்னன்னு ஒரு ஜாதி கட்சி அப்படிங்கிற மாதிரி.
சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்த ஒரு கட்சி, களத்தில் நின்ற ஒரு கட்சி என்று
அது அது அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல sir. But at the same time கடைசியில ஜாதி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க சார். அவங்க என்னதான் சுத்தி சுத்தி பேசினாலும் கடைசியில அவங்க வந்து ஜாதிங்கிற ஒரு அந்த
அது ஒரு விரிவான விவாதம் சார். ஏன்னா அது பாமகவை பொறுத்த வரைக்கும் நிறைய சமூக நீதிக்கான ஒரு கட்சியாக இருந்தாலும் எங்களை சாதிய வட்டத்துக்குள் சுருக்குகிறார்கள், அதை தவிர்க்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இல்ல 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 இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், இல்ல இல்ல நான்
நம்ம அதை கடந்து வந்துருவோம், விஜய்க்கு வந்துருவோம்,
இல்ல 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 விஜய்க்கு தான் நான் வரேன். அதனால அவரையும் அதையும் புறந்தள்ளுவதாக நான் கருதுகிறேன். ஏன்னா டெஃபினட்டா பாமகவை பத்தி பேசும்பொழுது ஜாதிங்கிற ஆஸ்பெக்ட்ல பேசணும். அடுத்தது பிளவுவாத சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து டெஃபினட்டா பிஜேபியை தான் கடுமையாக சாடுகின்றார். ஆகவே எல்லாரையும், அதாவது திமுக, அதிமுக, பாமக மற்றும் பாஜக எல்லாரையும் எதிர்த்து களம் காடுகின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார் அப்படிங்கிறத நான் பார்க்கின்றோம். இது எவ்வளவு தூரம் அவருக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலம் தான் பதில் சொல்லி.
பேசுவோம் சார்,
ஏன்னா இன்னும் there is lot of time. முதல்ல ஃபர்ஸ்ட் அவருக்கு வாழ்த்து சொல்றோம். அதே சமயத்துல இது இன்னும் ஒரு மற்றவர்களை என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்னா வகுப்பார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர் வராருன்னா அது தகுந்த அளவிற்கு மற்ற கட்சிகளும் இன்னும் மிகப்பெரிய அளவிற்கு முன்னெடுப்புகளை செய்வார்கள் என்று நம்புகிறேன். அப்படி பார்க்கும் பொழுது நாம இப்ப உடனே அது
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசலாம். முதல் கட்ட பார்வையாக எடுத்துக்கிறோம், நம்ம தொடர்ந்து பேசலாம்.